Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை 1 கொரிந்தியர் 3:13. அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும் நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியிலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மையுள்ளதென்று அக்கினியால் பரிசோதிக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும் நாளானது அதை விளங்க பண்ணும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். நீங்கள் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு வேலையை செய்கிறீர்கள். வேலைக்கு போனால்தான் என்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்ள முடியும். நான் வேலைக்கு போனால்தான் என்னுடைய எதிர்காலங்களில் தேவைப்படும். நான் வேலைக்கு போனால்தான் என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படும். என் குறைகள் எல்லாம் நிறைவாகும் என்று உங்களுடைய வேலைக்காக ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு பணத்துக்காக எந்த வேலையானாலும் செய்கிறார்கள், கொலை செய்கிறார்கள், பணங்களையும் பொருள்களையும் திருடுகிறார்கள், விபச்சாரம் செய்கிறார்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அவனவனுக்குரிய வேலைக்குரிய பலனை தேவன் தருவார். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் அக்கினியிலே வெளிப்படுத்தப்படும். வாழ்கிறது சிறிது நாட்கள் மட்டுமே. அதில் நாம் இந்த பாவங்களை எல்லாம் செய்யாமல் தேவனுடைய வேலைகளில் ஈடுபட வேண்டும். நம்முடைய எஜமானர் தேவன் மட்டுமே. நாம் அவருடைய வேலையை செய்ய வேண்டும். அனுதினமும் வேதத்தை வாசித்து அதை தியானித்து ஜெபிப்பவர்களாக மாற வேண்டும். நம் தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்யும் போது நரகம் நிச்சயம். அக்கினி உங்களை பட்சிக்கும். தேவனுக்கு பிரியமானவர்களாக நடக்கும்போது நம் சர்வ வல்லவருடைய பரலோகத்தில் பிரவேசிக்க முடியும். ஆமீன்.